கொடுத்த சொல்குடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா உண்மையான விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் வந்து திற்பரப்பு ஃபால்ஸில் இருக்கேன். ஃபால்ஸு ரெசிடென்சிங்கிற இடத்துல சூப்பராக தங்கியிருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம், செம்மையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், அப்படியே ஃபால்ஸு போகிற சத்தத்தை உணரலாம். பெரிய லெவலில் ரொம்ப சூப்பர் இருக்குது. நிச்சயமாக ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நிச்சயமாக இங்கே தான் எங்களுக்கு இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்துவோட கிளாஸ் நடக்க போகுது. நாங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு அற்புதமான கோவிலை பார்க்க வந்திருக்கோம். எந்த கோவில்னால் எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண கோவில் எதுன்னா பத்துக்காணி காளிமலை தான். அப்போ கிழக்குலேயும் ப்ராப்ளம், மேற்குலேயும் ப்ராப்ளம், வடக்குலேயும் ப்ராப்ளம், தெற்குலேயும் ப்ராப்ளம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பத்துக்காணி காளிமலை தான். நீங்கள் வந்து வைஷ்ணவி தேவி போகணுமா, அதுக்கு ஈக்குவலான கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா பத்துக்காணி காளிமலை தான். ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயத்தில் பத்துக்காணி காளிமலை இருக்குது. அண்ணன் வந்து வளர்ச்சிக்கு முதல் காரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், உண்மையிலே சென்னை அன்னதானம் தான். சென்னை அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள் சார். எங்கே நடக்குன்னு சொல்லாதீங்க, கேட்காதீங்க. ஆனால் சென்னை அன்னதானம் சூப்பராக அண்ணன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அன்னதானம் தினமும் ஐநூறு பேர் சாப்பிட்றாங்க. ஒரு பெரிய விஷயம். அந்த அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நூறு சதவீதம் சென்னை அன்னதானம் தான். இன்றைக்கி தி திருச்செந்தூரில் பௌர்ணமி, அதே மாதிரி காளிமலையும் பௌர்ணமி. திருச்செந்தூரில் சாயங்காலம் வந்து ஆண்டாள் பத்தல் பேச அன்னதானம் நடக்கும், அந்த கோட்டார் செட்டியார் மண்டபத்திலே தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாலும் காளிமலையில் இப்போ காத்தாலேருந்து அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிரும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நிச்சயமாக பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. ஆனால் கோவில்கள் தான் தீர்வு. அப்போ கோவில்கள் மூலம் நம்ம போகும்பொழுது தான் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் நம்ம வந்து பெரிய லெவலில் அஞ்சு லட்சத்துக்கு கார் வாங்குகிறோம், பழைய காரை. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. சார், பழைய கார் வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் பழைய பொருட்கள் வாங்கவே கூடாதுமே. நான் ஏன் நம்ம ஏழ்மை மனக்கார ஏழ்மை மனநிலை. ஒரு பெரிய பணக்காரர் அண்ணா ஒரு ஏழ்மை மனநிலையில் உள்ளவங்க தான் இந்த மாதிரி ஒரு சாதாரண காரை, ஒரு நாலு லட்ச ரூபா காரு, அஞ்சு லட்ச ரூபா காரு, இருபது லட்ச ரூபா காரை வந்து அஞ்சு லட்சத்துக்கு வாங்குவாங்க. ஒரு பெரிய பணக்காரர், பரம்பரை பணக்காரர், அவர் போய் காஃபி குடிக்கிற இடமே ஆயிரம் ரூபாயா இருக்கும். அப்போ உயர்ந்த நோக்கம் தான் என்ன பண்ணும், ஒரு பு உயர்ந்த எண்ணத்தை உருவாக்கும். பழைய பொருள் வாங்கலாமா சார்? சார் ஒரு பழைய பொருள் ஃப்ரிட்ஜ் இருக்குது சார், சார் பழைய கார் இருக்குது சார், சார் பழைய லெவலில் பொருட்கள் இருக்குது சார், வாங்கலாமா அப்படின்னா, ஒரு பழைய மிஷின் இருக்குது சார், ஒரு டேபிள் சேர் பழசு இருக்குது சார், வாங்கலாமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வாங்கக்கூடாது. பெரிய பணக்காரர் ஆகணும்னா நீங்கள் பணக்கார மனநிலைக்கு மாறணும். நிச்சயமாக உங்கள் எண்ணம் வந்து சொல் செயல் நேராக இருக்கும்பொழுது தான் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா நம்ம எப்படி பணக்காரர் போலயே மாறணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் பழைய பொருட்கள், அதே மாதிரி பேங்க்கில் வந்து ஏலம் விட்றாங்க, அந்த ஏலம் விட்ட சொத்தை எடுக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக தவறு. ஒரு மனிதன் த வங்கியில் கஷ்டப்பட்டு லோனை வாங்குறான், பெரிய லெவலில் கடன் அடைக்க முடியல, அவன் ஒரு கோடி ரூபா சொத்தை கொடுத்து லோன் எவ்வளோ கொடுப்பான்? இருபத்தஞ்சி லட்சம் தான் கொடுப்பான். அந்த இருபத்தஞ்சி லட்சம் கட்ட முடியாமல் அந்த சொத்து வந்து ஆக்சுவலாக பேங்க்லேருந்து ஏலத்தில் வருது. நீங்கள் போய் அந்த சொத்தை வந்து ஏலத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னா அவனுடைய பாதிப்பு அப்படியே நமக்கு இருக்கும். யாரோட பாதிப்பு? நீங்களே உங்கள் கர்மாவை உருவாக்கிக்கிட்டீங்க. சார் எவ்வளோ இடம் சார் பேங்க்கில் லோன் போகுது, ஏலத்தில் போகுது சார், எல்லாம் எவ்வளோ பேர் எடுக்கிறான் சார் அப்படின்னா, காலம் வந்து எப்படின்னா நேர்மையானது. நேரங்கள் வந்து யாருக்காகவும் காத்திருக்காது. சார் பிரைம் மினிஸ்டர் வர்றா சார், கொஞ்சம் நேரத்தை தள்ளி போடுனா போடுமா? போடாது. நேரம் நேர்மையானது, அது போயிட்டே இருக்கும், வச்சு செய்யும். ஒரு ஏலத்தில் சொத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களை என்ன பண்ணுன்னா வச்சு செய்யும். என்ன செய்யும்? ஒரு கோடி ரூபா போகிற சொத்தை பேங்க்கில் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய்க்கு விட்றான். அதை நம்ம ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு ஒரு இருபது லட்சம் பாஞ்சு லட்சத்துக்கு எடுக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய மனவேதனை அந்த வீட்டுக்காரனுக்கு. அப்போ நம்ம வாஸ்துப்படி ஒரு வீடை வந்து ஏலத்தில் எடுக்கலாமா, ஒரு பழைய காரை வாங்கலாமா அப்படின்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ணுறது, ஏலத்தில் நம்ம நூறு சதவீதம் எடுக்கக்கூடாது. சார் கடனுக்காக நம்ம பணம் கொடுத்தேன் சார், அவன் சொத்தை எழுதி வாங்கிட்டேன் சார், அப்போ அது செய்யலாமா? நிச்சயமாக செய்யக்கூடாது. பணம் நம்ம கொடுத்துருப்போம் தொழிலுக்காக, அவன் வீடு கட்ட முடியாது, அவன் பணம் கட்ட முடியாது, அவன் சொத்தை நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கிறது. எப்படின்னா பணம் கொடுக்கலே கிரைய கிரைய அக்ரிமெண்ட்டாக போட்டுக்கிறது. இதெல்லாம் சரியா சார்? நூறு சதவீதம்.
இப்போ ஒத்தது ஒத்ததை இருக்கும். நீங்கள் இன்றைக்கி என்ன விதைக்கிறீங்களோ நூறு சதவீதம் அது உங்களுக்கு அறுவடையாக கிடைக்கும். நான் தயவுசெய்து இந்த மாதிரி விஷயங்களில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. நான் எளிமையாக சொல்கிறேன், நம்ம குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், நல்லது பண்ணுங்க, நிச்சயமாக நம்ம குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. சார் எனக்கு கர்மா வந்து அடிக்குது சார். கர்மா என்ன? உங்கள் அப்பா செஞ்ச செயல், உங்கள் தாத்தா செஞ்ச செயல், உங்கள் பாட்டை செஞ்ச செயல் தான் உங்களுக்கு பாதிப்பு. இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன சேர்த்து வைக்கணும்? சொத்து சேர்த்து வைக்கிற மாதிரி புண்ணியத்தை நிறையா சேர்த்து வைக்கணும், பாவத்தை சேர்த்து வைக்காம. அப்போ அவங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. ஒருவரை மனம் கஷ்டப்படுத்தி நம்ம வந்து ஒரு சொத்தை வாங்குறோம் அப்படின்னா அந்த சொத்து நம்மள்கிட்ட இருக்காது. எப்படி நீங்கள் அந்த சொத்தை எடுத்தீங்களோ அதே மாதிரி நம்ம சொத்து நிச்சயமாக போயிடும். நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏலத்தில் எடுக்கிற சொத்தை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வாங்காதீங்க, நமக்கு அது வேணாம். பிறரை கஷ்டப்படுத்தி வாங்குற சொத்து நிச்சயமாக நம்மள்கிட்ட நிலைக்காது. நீங்கள் பணம் வாங்க, பணம் அவங்க கஷ்டத்துக்கு வாங்கியிருக்காங்க, நாளை பணம் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான் விஷயம். ஆனால் இது மாதிரி மிரட்டி வாங்குறது, ஏலத்தில் சொத்து எடுக்கிறது, இதெல்லாம் நிலைக்குமானா நூறு சதவீதம் நிலைக்காது. நான் உண்மையை பேசுகிறேன். நிச்சயமாக பழைய பொருட்கள் வாங்குறது, ஒருத்தர் ஒரு மிஷின் வாங்குவார் போய், ஒரு மிஷின் வந்து பத்து லட்ச ரூபா இருக்கும். அந்த மிஷின் வாங்க முடியாமல் ஒரு லட்ச ரூபாய்க்கு பழைய மிஷினை போய் வாங்குவார். அவன் ஏற்கனவே மில்லு ஓட்ட முடியாமல் இருப்பான், அந்த மிஷினை இவர் வாங்குவார். அது வரைக்கும் இவருக்கு நல்லா ஓடிட்டு இருக்கான். அவன் மிஷினை வாங்கணுன்னே இவருக்கு தொழில் முடங்கி போயிடும். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை எல்லா இடத்துலையுமே. அப்போ பழைய பொருட்களை தயவுசெய்து எங்கேயுமே வாங்காதீங்க. வாழ்க்கையில் கஷ்டத்தோடு இருக்காதீங்க. பிறருடைய கர்மாவை நீங்கள் எடுக்காதீங்க. உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்கணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸை வந்து கற்றுக்குங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து மணி கிளாஸ் அட்ராக்ஷன் சொக்கண்ண தலைமையில் தான் நடக்க போகுது. நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் பணத்தை இருக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு நடக்க போகுது. நிச்சயமாக வாங்க. நாளைக்கு காத்தால கூட வரலாம். எங்கே வரணும்னா தென்காசி வரணும், குற்றாலம். நிச்சயமாக நீங்கள் மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. உங்களுக்கு மணச்சநல்லூரான மணச்சநல்லூர் அரிசி சூப்பர் அரிசி கிடைக்கும். தொண்டை கழிச்சிக்கிச்சு என்னதுடா சார் அப்படின்னா அது கிளாஸு சத்தம் போட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான உஜ்ஜயினி போகிறோம் பதினெட்டாம் தேதி. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்று மே இருபத்தொன்று வந்து டெல்லி, பஞ்சாப், ரிஷிகேஷ், ஹரித்துவார், நைனிடால், ஆக்ரா போகிறோம். ரொம்ப சூப்பரான பயணம். அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் போகிறோம். அது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான். ரொம்ப சூப்பரான ட்ரிப்பு. ஒம்பது நாள் ஃப்ளைட்டில் போயிட்டு வர போகிறோம். சாப்பாடு செலவு, ட்ரெயின் செலவு எல்லாம் சேர்த்து தான். நிச்சயமாக வாங்க, பெரியவர்களை பயன்படுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.